பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு நாளை முன்னிட்டு அதிமுக சார்பில் அவைத்தலைவர் திருவிக தலைமையில் பேரறிஞர் அண்ணா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு நாளை முன்னிட்டு கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பில் கரூர் லைட் ஹவுஸ் கார்னரில் உள்ள பேரறிஞர் அண்ணா திருவுருவ சிலைக்கு அவைத்தலைவர் திருவிக தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் திருவுருவ சிலைகளுக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இரண்டு நிமிடம் மௌனம் செலுத்துமாறு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.